ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சாமிக்கு வந்து வஸ்திரம் எப்போதும் செய்வோம் இல்லையா? அந்த வஸ்திரம் வந்து அதுவே பூ மாலையில் எப்படி செய்யலாம், அதாவது அந்த காட்டன்லேயே பூ மாதிரி செஞ்சு எப்படி வஸ்திரம் செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். பூவே மாலை மாதிரி வரும் உங்களுக்கு. ஐ மீன் வந்து பஞ்சில் செய்வோம் இல்லையா சாமிக்கு வஸ்திரங்கிறது அதுதான். அதுக்கு முன்னாடி வந்து சும்மா பெரியம்மா வீட்டு கொஞ்சம் காமிச்சிட்ருக்கேன், அவங்க சாமிக்கு எப்படி போட்டிருக்காங்கன்ட்டு. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடுவில் ஏன்னா அது எங்கள் பெரியம்மா எனக்கு அங்கேருந்து அனுப்பிச்சுருந்தாங்க, எடுத்து அனுப்பிச்சுருந்தாங்க, நான் கேட்டுகிட்டே இருந்தேன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப அழகாக, ரொம்ப சூப்பராக, சிம்பிளாக, கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக செய்வாங்க, ரொம்ப அழகாக செய்வாங்க. அது நீங்கள் வந்து செஞ்சு இங்கே வரைக்கும் சாமிக்கிட்ட போட்டிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஏன் பார்க்க சொல்கிறேன்னா, இந்த வஸ்திரம் மட்டும் வஸ்திரமாக போடலாமல் விளக்கு திரியாகவும் நம்ம எப்படி பயன்படுத்தலாம்ங்கிறது காமிச்சிருப்பேன். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொன்றும் எவ்வளோ அழகாக இருக்குது. கோவிச்சுக்காதீங்க, சாமி இது வஸ்திரம் பண்ணி கிணறு இதெல்லாம் காமிக்கணும்னு நினச்சிக்காதீங்க. ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க. அது மேலே இதுக்கு மேலே தான் அந்த சாமி வஸ்திரம் போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக செஞ்சு காமிக்க சொல்லலான்னா அவங்க அது எப்படி செய்கிறதுன்னு காமிச்சாங்க. அது வந்து எப்போதுமே விசேஷப்போ தான் இந்த மாதிரி கோத்து போடுவோம், அது வரைக்கும் கோத்து போடுற மாதிரி செஞ்சு தனித்தனியாக வச்சுருப்போம்னு சொன்னாங்க. தான் உங்களுக்கு வந்து நான் இப்போ வீடியோவில் வந்து ஃபுல்லாக அப்படி காமிக்கிறேன் நான். அதனால் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடுவில் அவங்க கொஞ்சம் டிப்ஸ் சொல்லியிருப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ஒரு டப்பா வச்சுருக்கேன். இங்கே வேறு பஞ்சு ஒரு டப்பா வச்சுருக்கேன். இதை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி உட்காந்து இப்படி கொஞ்சம் எடுக்கணும். கொஞ்சம் எடுத்து இப்படி வச்சு இந்தா இப்படி செஞ்சு இப்படி இப்படி இதை திருப்பணும். இப்படி இப்படி திருப்பினா இந்த வத்திரி க்ளீனாக வந்துடும். பாரு, அப்படி திருப்பி இது மாதிரி திருப்பி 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 இங்கே போட்டு வச்சுருக்கேன் பாரு. அவ்வளோதான். இந்த மாதிரி திரிக்கிறது, இந்த மாதிரி திரிக்கிறது. இதான் இப்படி எடுத்துக்கணும், இப்படி பிச்சணும், இப்படி செய்யணும், இப்படி சுற்றணும். இந்தா அது சரியா? இந்தா அப்படி அப்படி
பாருங்கள். நடுவில் அவங்க வாய்ஸை கட் பண்ணிட்டு அவங்க எனக்கு தான் செஞ்சு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை செல்லமாக கொஞ்சம் திட்டியிருப்பாங்க. அதான் நான் வாய்ஸ் கட் பண்ணிட்டேன். எவ்வளோ அழகாக க்யூட்டாக எப்படி அழகாக ரொம்ப ஈஸியாக பண்ணுறாங்க பாருங்கள். சல்லு சல்லு சல்லுன்னு பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷம் அவங்களுக்கு ப்ராக்டிஸு.
சின்ன சின்னதாக பண்ணிக்கணும். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு ஒரு ஸ்டிக்கர் கீழே வச்சு இந்த திரியை நல்லா இப்படி செஞ்சு 9 திரி இப்படி ஒட்ட வைக்கணும். இப்படி ரவுண்டாக 9 திரி இப்படி ஒட்ட வச்சு கீழே ஒரு ஸ்டிக்கரு மேலே ஒரு ஸ்டிக்கர் வச்சு அப்படியே 9 9 வைக்கணும். இப்படி அப்படி வச்சு அப்புறம் நடுவில் ஒரு பொட்டு வைக்கணும். பொட்டு வச்சு திரும்ப நீட்டமாக ஸ்டிக்கர் எடுத்து அதில் ஒட்ட வைக்கணும். இப்படி வைக்கணும். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா திரி செஞ்சு இப்படி வச்சுக்கணும். இந்த 9 வச்சுருக்கேன் பாரு. 4 8 9. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி திரி நிறையா செஞ்சு வச்சுக்கணுமா. 9 பார்த்தியா, இப்படி வரும். இப்படி வச்சு ஸ்டிக்கரில் ஒட்டி இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கணும். பார், இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கணும். எல்லாமே இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கிட்டு அப்புறம் இந்த மாதிரி வரிசையாக வச்சுக்கணும். இப்படி ஒரு ஸ்டிக்கர் கீழே அப்படி வச்சு அது மேலே இப்படி ஒட்டிடணும். 9 நடுவில் இப்படி வரும். அப்புறம் இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி வரும். இப்படி மாலை 9 வரும். இதுக்கு நடுவில் ஸ்டிக்கர் வரும், சேப் கலர் ஸ்டிக்கர். ஆம்பிடுதே.
பாருங்கள், சின்ன குழந்த மாதிரி நினச்சி நீங்கள் எப்படி எவ்வளோ செல்லமாக சொல்லிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. அது வந்து அப்போயே அவங்களுக்கு திரும்பி அதை செஞ்சு மாலை மாதிரி செஞ்சு காமிக்க கேட்டேன். அப்போ வந்து அது மாதிரி வச்சு செஞ்சால் அந்த ஸ்டிக்கர்லாம் மடங்கும். அதனால் அந்த மாதிரி பூ பூ மாதிரியே செஞ்சு வச்சு கடைசியில் தான் அதுக்கப்புறம் எப்போ விசேஷம் வருதோ, அதாவது தீபாவளி, பொங்கல், அப்புறம் வரலட்சுமி நோன்பு, அப்புறம் விநாயகர் சதுர்த்தி, இப்படி தான் அப்போ தான் அந்த வஸ்திரம் மாற்றுவாங்க. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வீடியோவும் காமிச்சிட்டு வீட்டையும் காமிச்சிட்டு நான் உங்களுக்கு அதை முன்னாடியே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த கோலம்லாம் போட்டு தான் அவங்களுக்கு வந்து நான் கோலம் போட்டாலும் சரி, யார் கோலம் போட்டாலும் சரி, முதல் வந்து கோலம் வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கணும். அவங்களுக்கு வந்து அந்த கோலம், சாமி கும்பிட்றது, பூ சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சரி உங்களுக்கு வீட்டையும் கொஞ்சம் காமிக்கலான்னு காமிச்சேன். அது ரெண்டாவது அந்த ஸ்டிக்கரில் ஒட்டி வச்சோம்னா மடங்கி இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது அங்கே சாமி போடுறப்ப ரொம்ப மடங்கிரும்னு சொல்லிட்டு இது பண்ண மாட்டாங்க. எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. அதனால தான் இதுனா பூ பூவாக இருந்து ஒரு பாக்ஸில் நீட்டாக எடுத்து அடுக்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு பாக்ஸில் அடுக்கி அந்த பூ மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுருவாங்க. எப்போ சரிம்மா அந்த ஸ்டிக்கர்னு சொல்ல நடுவில் வந்து நான் அந்த ஒரு பொட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள் வீடியோவில். அந்த அந்த ஒவ்வொரு பூக்கும் நடுவில் வந்து ஒரு ஸ்டிக்கர் கல் போட்டு வைப்போம் இல்லையா, ஒரு ஸ்டிக்கர் போட்டு வைப்போம் இல்லையா, அதிலே கல் வச்சு இருக்கும்ல, ஸ்டோன் வச்சது நல்லா பாருங்க, உங்களுக்கு அது காமிக்கிறேன். அது வச்சா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா அந்த பார்வையை எடுத்து கொடுக்கும், ரொம்ப லுக்காகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். ரெண்டாவது ஒட்டிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அந்த ஒயிட்டு இந்த ரெட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் அவங்க ஸ்டிக்கர்னு சொன்னது. கீழே வந்து ஸ்டிக்கர் அந்த மாலை மாதிரி மொத்தம் கோக்கிறதுக்கு வந்து எப்படின்னா உங்களுக்கு அந்த மாலையை பார்த்தா உங்களுக்கு தெரியும். செலட்டோப் இருக்குது பார்த்தீங்களா, செலட்டோப்பில் நீட்டமாக வச்சுக்கணும் உங்களுக்கு. இல்லாட்டி செலட்டோப்பில் ஃபஸ்ட்டு இந்த சைடு இது பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், அந்த நம்ம ஸ்டிக்கரை இந்த இது இருக்கும் பார்த்தீங்களா, கம் இருக்கும் பாருங்கள், அந்த இடத்துல இப்படி ஒவ்வொன்றா ஒட்ட வச்சுட்டு நம்ம அப்படியே தொங்க விட்டுக்கலாம். அதனால தான் இப்படி தொங்க விடுறதுனால தான் உங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு மடித்து வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இது பண்ணேன். பாருங்கள், இது வந்து அந்த பூ மாலை செய்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க. நம்ம அப்புறம் பாருங்கள், அந்த ஒத்த திரியாக பண்ணுறது வந்து நம்ம 5 திரியாக அது மாதிரி 5 திரியாக அப்படி ஒட்டியாக உருட்டி வச்சு நெய்யில் ஊற போட்டு வச்சுக்கலாம். ஏன் நெய்யில் ஊற போட்டு வைக்கிறோம்னா ரொம்ப நேரத்துக்கு வந்து நின்று எரியும் உங்களுக்கு. நம்ம அப்போதைக்கு போட்டு நெய்யில் போட்டு எடுத்துகிட்டு நம்ம விளக்கு பற்ற வச்சோம்னா டக்குன்னு சீக்கிரமே எங்களுக்கு எரிஞ்சு முடிஞ்சிடும். அந்த தீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீடியோவில் அந்த அந்த வஸ்திரம் மாலை சரியாக தெரியலன்னா நான் ஃபோட்டோ தனியாக கிளிக் பண்ணி கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதையும் பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வேணாலும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please subscribe, like and share friends. Thank you.